அம்மா, டேஸ்ட் பண்ணி பாரு. நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. தம்பிக்கு தோசை தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் 4 தோசை தருவேன் தம்பிக்கு. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஆனால் 4 தோசை தராதீங்க, நைட்டில் ஜீரணம் ஆகுதுன்ட்டு. கரெக்டு தான் அவர் சொல்கிறது. இன்னும் 3 தோசை தரான்ட்டேன், நைட்டில் வயிறு வலிச்சு என்ன பண்ணுறது? கொஞ்சம் கனகரமாக சொல்கிறேன் நான். அவன் நல்லா சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேங்க, அவ்வளோதாங்க. என்னங்க வேறு என்ன சாப்பிட போகிறாங்க? சிக்கன் மட்டன் எதுவும் மீன் எதுவுமே தரதில்லை அவனுக்கு. மீன் சாப்பிட தெரியாது, சிக்கன் மட்டன் கொடுக்கூடாது நாங்கள் doctor. Less food, more water, water water நிறைய தரணும் அவனுக்கு. யூரின் ஃப்ரீயாக வந்துனே இருக்கும். ஏன்னா நம்ம போகிறோம் வரோம் நடக்கிறோம், நம்மளோட டைஜஷன் ஆகாது. உட்காந்துனே இருக்கிறதால பார்த்து தான் கொடுக்கணும் எல்லாமே. ஓகே, இன்னைக்கு ஜீ தமிழில் மதியானம் 12 மணிக்கு தமிழா தமிழா என்ற ப்ரோக்ராம் போட்டிருக்காங்க. என்னால் பார்க்க முடியல, எங்கள் வீட்டில் அந்த ஜீ தமிழ் வராது. ஸோ கீழே சூரிய ரூம்லேயும் cable TV, sorry Zee Tamil வரல. ஸோ யாராவது பார்த்தீங்க கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சான்னு சொல்லுங்கள். என்னால் பார்க்க முடியல. அவங்க லிங்க் எதுனா இருந்தால் எனக்கு அனுப்புவாங்க. ஃபுல் வீடியோ லிங்க் தர மாட்டாங்க. நான் நடித்த, நான் பேசின சில குட்டி குட்டி இதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. நண்பர்கள், உங்களை மாதிரி நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ரினோஸ்ன்ற பிரதர், அவர் துபாயில் இருக்கார். அங்கேருந்து சவுதியில் இருக்கார். அங்கேருந்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. குட்டி குட்டியாக கட் பண்ணி அழகாக அனுப்பிச்சிருக்காரு. அது வந்து போட்டால் காப்பிரைட் வரும். டிவியில் இருக்கிறத எடுத்து போட்டால் வராது. கிருஷ்ணன்ற பிரதர் எனக்கு டிவிலேருந்து எடுத்து போட்டிருக்காரு. அதை நான் போடுறேன் பாருங்கள். நான் பேசுறது அது ஆக்சுவலாக ஜீ தமிழ் வந்து போடக்கூடாது, இது டிவியில் எடுத்தாலும் அதை போடலாம். ஓகே, நல்லா இருக்கா சொல்லுங்கள் ப்ரோக்ராமு. நகல் நட்சத்திரங்கள் அவங்களுடைய கஷ்டங்கள், வீட்டில் எப்படி கஷ்டப்படுறாங்க, வெளியே போய் டான்ஸ் ஆடுறாங்க. அதில் விஜயகாந்த் குமார் சார் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. ஆமாம், அவர் வந்து ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறப்போ ரத்த ரத்தம் வாங்கி எடுப்பார். அவர் ஹார்ட்டில் ப்ராப்ளம், அதை பற்றி அவர் சொல்லியிருக்காரு. ஏங்க இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா, கலைக்காக வந்துட்டு கலைக்காக நான் சாகிறேன் சொல்லிட்டு ஒரு பேசியிருப்பார், உண்மை பேசியிருப்பார். அதில் வந்து ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான், அந்த ஒரு பாட்டு போட்டோன்னு நல்லா அழுதுட்டாங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல செட்டில் எனக்கே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. என்ன சொல்கிறது, பாவம். இதுதாங்க தொழில், இதுவும் ஒரு வேலை தான். ஓகேங்களா? நகல் நட்சத்திரம் நான் வந்து இதில் வந்து 3 வருஷம் தான் ஆகுது நகல் நட்சத்திரம் சேர்ந்துட்டு. ஆனால் 30 வருஷம்லாம் இருக்காங்க. எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி, ரஜினி மாதிரி இதுலேயே இருந்துட்டாங்க. மக்களை மகிழ்விக்கிற தொண்டிலேயே அவங்க இருந்துட்டாங்க. ஸோ அதே நிறைய பேர் கிண்டல் கேலி பண்ணுறாங்க. நான் என்னன்ட்டுன்னா, பைத்தியக்காரங்க, உங்களுக்கு வேறு வேலையே இல்லை, உழைச்சி சாப்பிடுங்க. ஏங்க இதுவும் உழைப்பு தாங்க. மேக்கப் போட்டு ஸ்டேஜ் மேலே ஏறி பல்லாயிரக்கணக்கான மக்கள் எதிர்க்க டான்ஸ் ஆடுறோம் இல்லையா, அவங்க மகிழ்விக்கிறோம் இல்லையா 2 மணி நேரம், அது ஒரு வேலை தானேங்க. அந்த வேலை நம்மளை கமெண்ட் பண்ணுறாங்களா, அவங்களால செய்ய முடியுமா? ஒரு நாள் செய்ய முடியுமா? ஏன்னா ஒரு வேஷம் போட்டுன்னு. இதுவும் ஒரு வேலை தான். இன்ஜினியரு, டாக்டரு, அக்கௌண்டண்ட்டு, ஆடிட்ரு, தனியார் கம்பெனி, தனியார் நிறுவனங்கள், ஃபீல்டு ஆஃபீஸர், எவ்வளோ வேலை செய்கிற மாதிரி இதுவும் ஒரு வேலை தான். சும்மா யாரும் சம்பளம் தந்துட மாட்டாங்க. ஸ்டேஜ் மேலே ஏறி மூச்சு வாங்க டான்ஸ் ஆடணும், மேக்கப் போடணும். மேக்கப் போடுறது 1 மணி நேரம் ஆகும். இந்த எம்ஜிஆர், சிவாஜி சார் கெட்டப்லாம் போடலாம் 1 மணி நேரம் ஆகும். ஆனால் ஈஸியாக சொல்லிடுறாங்க. இது என்ன பண்ணுவோம், மலிவான விலையில் கிடைக்கும் அற்பர்கள் சொல்லிட்டு நிறைய கமெண்ட்டெல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு வெளியேந்து பார்க்கணும்னு தெரியவே தெரியாது, சத்தியமாக தெரியாது. கிண்டல்லாம் பண்ணாங்க. சிம்பு தாக்கப்பட்டார் அந்த மாதிரி ஒரு மீம்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்க. மீம்ஸ் கிரியேட் பண்ணி தப்பு தப்பாக பேசுவாங்க. சரி, அதெல்லாம் பார்த்தா நம்ம ரஜினி சார் சொன்ன மாதிரி குலைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத ஊரும் இல்லை, இது ரெண்டும் இல்லாத ஆளுங்களே கிடையாது. நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ரஜினி சார் சொன்ன டைலாக்லேயும் அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைலாக். எனக்கு தான் இப்போ சேலத்துக்கு ஆல்ரெடி ப்ரோக்ராம் போயிட்டு வரப்போ சூரிய யூடியூப் வந்துடுச்சு. எனக்கு அப்போ சொன்னால் யூடியூப் வந்துச்சுன்ட்டு ஸ்டேஜ் ஏறப்போ தெரிஞ்சு போச்சு. மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் கடகடன்னு ஆட்டு ப்ரோக்ராம் முடியறதுக்கு முன்னாடி நான் கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன். அந்த மாதிரிலாம் ஆகும். ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் ஆகிடும். அன்றைக்கி டேட் போனால் ஜோன் மழை பெய்யும், ப்ரோக்ராம் நடக்காது, பேமெண்ட்டும் கிடைக்காது. அந்த மாதிரி கூட நிறைய நடந்திருக்கு. ஸோ நாங்களும் தான் கஷ்டப்படுறோம். உழைச்சி சாப்பிடுங்க, உழைச்சி சாப்பிடுங்க. ஸ்டேஜ்லேயே டான்ஸ் ஆடி மக்களை மகிழ்விச்சு அதில் வர காசில் தான் நிறைய பேர் எங்கள் நகல் நட்சத்திர ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஓகே, நம்ம யாரையும் கிண்டல் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வேலையை பார்த்து நம்ம போயினே இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, அது விடுங்க. தமிழா தமிழா ப்ரோக்ராம் எத்தனை பேர் பார்த்தீங்க? பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மத்தியானம் 12 மணிக்கு போட்டிருக்காங்க. அதுவும் பிட்டஸ் நான் போகிறதுல பாருங்கள். குட்டியாக ஒரு சீன் பிரதர் ஒருத்தர் அமைச்சிருக்காரு, அதை நான் பேசுறது வரும். ஓகே, பாருங்கள்.
நான் ஆன்.
யார் ஆன் பண்ணது ஃபோனை?
நான்.
இருக்கிட்டேன். அம்மாடி முருகா, இது என்னது? வாங்க.
வாங்க, தோசை தொன்னுங்க.
இந்த சூரிக்கு தோசை, தேங்காய் சட்னி. ஆ, இது என்னது இது?
வாச்சி.
காமி. வாட்சி காமின்னு கட்டின்னு இருக்கான்.
நாளைக்கு.
யார் கொடுத்தது?
ராஜா. ராஜா.
ராஜா, அப்புறம் சரவணன், சீனா.
சரவணன். சீனா.
மூணு பேர் தான் இருந்தாங்க. ராஜா பேர் மட்டும் சொல்கிறேன்.
ராஜா, சீனா, சரவணன்.
ஊருக்கு போகிறப்போ மூணு பேரும் பார்த்தீங்கன்னா வாட்ச் எடுத்துருவான்ட்டான். இந்த வாட்ச் வாங்க எனக்கே தெரியாது. திருவண்ணாமலையில் நான் ரூமில் இருக்கேன். டீ சாப்பிட போயிட்டு வரேன்னு போனாங்க. போயிட்டு வந்தால் வாட்ச் வாங்கி எனக்கு தெரில. வீட்டில் வந்து சொல்லிட்டு கொடுக்குறாங்க. நானே பார்க்கல, இப்போ தான் பார்த்தேன். எங்கள் வீட்டு வரப்பு தான்.
பாபா மொட்டை வாட்சே தக்கல.
ஆ சரி, ஹலோ ஹலோ ஆந்திரா ஆந்திரா ஆந்திரா.
டபுள்.
சரி, ஓகே. இன்றைக்கி சூரிக்கு வந்து மூணு தோசை கொஞ்சம் கனகனமாக ஊற்றிட்டேன். ஓகேங்களா? சரி, ஓகே. மொதல் தோசை யாருக்கு கொடுக்கலாம்?
வாங்க தொன்னுங்க, வாங்க. வாங்க தொன்னுங்க. வாங்க தொன்னுங்க.
யாருக்கு கொடுக்கலாம்?
முருகா சாமி தொன்னுங்க.
ஆ.
முருகா தொன்னுங்க. முருகா சாமி தொன்னுங்க. கந்தசாமி தொன்னுங்க. அம்பல தொன்னுங்க. சாய்பாபா தொன்னுங்க. குருஜி தொன்னுங்க. குருஜி தொன்னுங்க. கந்தசாமி தொன்னுங்க. தந்தை தொன்னுங்க. செவன தொன்னுங்க. உன்னை தந்தையே.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நன்றி சொல்.
உன்னை வெள்ளி. இந்த பூ.
மினினா பராத்தி வருது என்னைய. அடுத்த வெள்ளி சார், அடுத்த வெள்ளி சார். நேற்று வெள்ளிக்கிழமை வெளியே போயிட்டேன். பூ வைக்கலன்னு கேட்குறான். அடுத்த வாட்டி வைக்கலாம், ஓகேவா? நான் கற்றுன்னு தரேன். சாமி மேலே பக்தியாக இருக்கான். உண்மையை சொல்கிறேங்க, யார் கடவுள் மேலே அதிக பக்தியும் அதிக நம்பிக்கையும் கடவுளுக்கோசரம் ஆடுறவங்களுக்கும் சோதனை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆமாவா இல்லையா? அது மட்டும் சொல்கிறேங்க. கடவுளை கும்பிடாதவன் எப்படியோ இருப்பான், வசதியாக இருப்பான், சூப்பராக இருப்பான், டாப்பில் இருப்பான், எந்த கவலையும் பட மாட்டான். சாமிக்கு பயந்து பயந்து சாமிக்கு பக்தியோடு இருக்கிறவங்க தான் அதிக சோதனை இருக்கும். ஆமாவா இல்லையா? சூரிய பாருங்க, சாப்பிட்றப்ப எல்லா சாமியும் கொடுத்துட்டு சாப்பிட்றான். நந்தி, சிவன், இருக்கிற சாமியெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்றான். கடவுள் மேலே பக்தி ஜாஸ்தி. ஆனால் கடவுள் என்ன பண்ணார் சூரிய?
தம்பிக்கு ஒரு பாட்டு, அன்பு தங்கைக்கு ஒரு பாட்டு, இந்த நம்பிக்கை வளர்வதற்கு இங்கே நான். முடி படிய மாட்டேன். முடி வெட்டலாமா? நிறைய ஆயிடுச்சு முடி.
ஐ பாபா, மே தபி தபி பின்னி.
ஆ, இங்க பாரு. நிறைய இருக்கு முடி.
பாபா, மே தபி தபி பண்ணி.
தம்பி.
பண்ணி.
ஆ, பண்ணி வச்சு நான்.
மே.
ஆஹா, ஜுரம் ஓடு. தண்ணி வச்சு நான் வேணா முடி வெட்டிடுறேன் அப்புறம். ஓகேவா? அடுத்த வாரம் முடி வெட்டிடலாம். நிறைய முடி வளர்ந்துச்சு. அதாவது வந்து மண்டையில் வந்து மண்
பண்ணி தாய்த்த தலை.
சரி, ஒன்றும் ஆகாது. மண்டைக்குள்ள மண் இருக்கணும் தான் முடி நிறைய வரும். தெரியுமா? எவ்வளோ முடி?
மூளைக்கு மூளை.
ஏ, இவனுக்கு எனக்கு தான் மூளை இருக்கு. அவனுக்கு மண் இருக்கு.
மண்ணு.
எனக்கு பாரு முடி இல்லை, அவனுக்கு எவ்வளோ முடி இருக்கு பாருங்க.
மண்ணு மூளைக்கு.
ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சூரி கூப்பிட்டு சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. சூரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. வெயிட் பண்ணுங்க.
வெயிட்.
ஆ, அப்புறம் ஜீ தமிழில் அந்த ஒரு குட்டியாக ஒரு டிவியில் எடுத்து போட்ட பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஃபுல் எபிசோட் நான் பார்க்கல. பார்த்தவங்க அந்த எபிசோட்.
உச்சாராணி.
ஆ.
உச்சாராணி.
அது யார் இது?
தேசமில்ல சொன்னுமை.
ஓ, சொல்லதான் உண்மையில் வந்தாங்களா?
உச்சாராணி.
அது ஜீ தமிழில் ஒரு 10 வருஷம் முன்னாடி சொல்லதெல்லாம் உண்மையில் போனேன். அத்தோட இன்னைக்கு வந்து இந்த தமிழா தமிழா ப்ரோக்ராம் போயிருக்கேன். என்ன பண்ணுறதுங்க? அதை சொல்கிறான் ஜீ தமிழ்னு. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு. கொஞ்சம் இருங்க.
வெயிட்.
ஊட்டிட்டு பாயெல்லாம் போடணும், அப்புறம் பார்க்கலாம். ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
வெயிட் பண்ணுங்கோ.
வெயிட்.
நீ பண்ணுறியா? நீ ஆஃப் பண்ண ஆன் பண்ணுமா? பண்ணு பண்ணு.
ஆ.